ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆண்டவரின் இன்றைய இறைவாக்கு ஏழைகள் சின்னம் சிறிய சகோதர சகோதரிகளுக்கு செய்கின்ற சிறு சிறு உதவிகள் அவர்களுடைய அடிப்படை தேவையை நிவர்த்தி செய்கின்ற விஷயங்கள் அனைத்தும் இயேசுவுக்கு செய்ததாக ஆண்டவர் சொல்கிறார். அடிப்படை தேவைகள் உணவு, உடை, இருப்பிடம், அவருக்கு தேவையான பாதுகாப்பு, இவற்றை செய்கின்ற போது அதை இயேசுவுக்கே செய்ததாக ஆண்டவர் சொல்லுகிறார். இதைதான் புனித அன்னை தெரசாவினுடைய வாழ்க்கையில் பார்க்கிறோம். அவர் செய்த சேவைகள் அனைத்திலும் அவர் வைத்திருந்த விஷயம், நான் செய்கின்ற சேவைகள் அனைத்திலும் கிறிஸ்துவை பார்க்கிறேன். ஒவ்வொரு மனிதனிலும், நோய்வாய்ப்பட்ட சகோதர சகோதரிகளிலும், கவலையில் இருப்பவர்களிலும், பல்வேறு பிரச்சனைகளில் இருப்பவர்களிடம் இயேசுவை நான் பார்க்கிறேன் என்று ஒவ்வொரு மனிதனிலும் இயேசுவை கண்டவர் இந்த புனிதர். இதைதான் ஆண்டவர் சொல்கிறார், சின்னம் சிறிய சகோதர சகோதரிகளுக்கு செய்கின்ற போது எனக்கு செய்கிறீர்கள். எனவே சின்னம் சிறிய சகோதர சகோதரிகளுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்கின்ற போது இயேசுவுக்கு நாம் செய்கிறோம். அதே சமயத்தில் அவற்றை செய்யாத போது நாம் இயேசுவுக்கு செய்யவில்லை என்பது அர்த்தமாகும். நம்முடைய வாழ்க்கையில் நாம் எவையவைகளையெல்லாம் இயேசுவுக்காக செய்கிறோம்? சின்னம் சிறிய சகோதரர்களுக்கு எவையவைகளையெல்லாம் இயேசுவுக்காக செய்கிறோம்? பல நேரங்களில் உதவிகள் என்று செய்துவிட்டு தம்பட்டம் அடித்து கொண்டு தான் உயர்ந்த மனிதனாகவும் பெரிய மனிதனாகவும் காட்டிக்கொள்கின்ற இந்த உலகில் இயேசுவிடமிருந்து அருளையும் இரக்கத்தையும் நன்மதிப்பையும் பெறுவதுதான் ஒரு சிறந்த பிறநல சேவை. இந்த பிறநல சேவையின் வழியாய் மனிதர்களிடமிருந்து புகழை பெற்றுக்கொள்வதல்ல, மாறாக இயேசுவிடமிருந்து புகழை பெற்றுக்கொள்வது.
நம்பிக்கைக்குரிய ஆண்டவரின் வார்த்தைகளில் நன்று நன்று நம்பிக்கைக்குரிய நல்ல ஊழியனே என்று இயேசுவால் பாராட்டப்பட வேண்டும். அதுதான் உண்மையான பாராட்டு, அதுதான் உண்மையான பிறர்நல சேவை. எனவே இயேசுவை பார்க்கின்ற நாம் இந்த தவக்காலத்திலே ஒவ்வொரு மனிதனிலும் நாம் செய்கின்ற தவ முயற்சிகள் வழியாய் இயேசுவை பார்க்க கற்றுக்கொள்வோம். ஒவ்வொரு தய தவ முயற்சிகளினுடைய வெளிப்பாடாக இயேசுவை பிறருடைய வாழ்வில் பார்க்க கற்றுக்கொள்வோம். தேவையில் இருக்கின்ற எல்லா சகோதர சகோதரிகளிடமும் இயேசுவை பார்க்க இன்றைய நாளிலே கற்றுக்கொள்வோம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத்தந்தையை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். நீர் எங்களை படைத்து பராமரிப்பதற்காக நன்றி. எங்களோடு நீர் பயணம் செய்வதற்காக நன்றி. ஆண்டவரே, சின்னம் சிறிய சகோதர சகோதரிகளுக்கு செய்கின்ற அனைத்து நன்மைகளும் இயேசுவுக்கே செய்ததாக நாங்கள் அறிகிறோம். எங்களை சுற்றியிருக்கின்ற சின்னம் சிறிய சகோதரர்களுக்கு எங்களால் ஆனதை முடிந்த வரையில் செய்யவும், எப்பொழுதும் அவற்றை செய்யாமல் எங்கள் இஷ்டம் போல் நாங்கள் வாழ்ந்து விடாமலும், இடமும் தேவையும் காலமும் இருக்கின்ற போது அவற்றை நாங்கள் சரியாக பயன்படுத்த எங்களை வழிநடத்தும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.